Kamalas ஃபேண்டசியிலிருந்து முக்கியமான மகத்துவமான காரடையான் நோன்பு பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷம் காரடையான் நோன்பு எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது, பூஜை செய்யும்போது சொல்ல வேண்டிய தமிழ் மந்திரம், சரடு கட்டிக்கொள்ளும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம், நெய்வேத்தியமாக எதை வைக்க வேண்டும், விரதம் இருந்து எப்படி பூஜை செய்ய வேண்டும் போன்ற அனைத்து தகவலும் தெள்ள தெளிவாக இந்த பதிவில் இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வருஷம் காரடையான் நோன்பு எந்த நாளில் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா
மார்ச் 14, 2024 வியாழக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. நோன்பு விரத நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 6:35 மணிக்கு ஆரம்பித்து பிற்பகல் 12:46 மணிக்கு முடியுதுங்க. மஞ்சள் சரடு முகூர்த்த நேரம் பிற்பகல் 12:46.
அதாவது மாசி நிறைவு நேரமும் பங்குனி துவங்குற நேரம்தான் நம்ம காரடையான் நோன்பே நோற்போங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் 14ஆம் தேதி
வியாழக்கிழமை அன்னைக்கே காரடையான் நோன்பு பூஜை செஞ்சிடணுங்க.
சரி, காரடையான் நோன்பு நம்ம எப்படி பூஜை செய்யணும் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க.
வியாழக்கிழமை வரனால புதன்கிழமை அன்னைக்கே
வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சு பூஜை அறையில் சுவாமி பாத்திரம்லாம் விளக்கி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நம்ம ரெடி பண்ணி வைக்கணுங்க. மறுநாள் காலை நம்ம உபவாசம் இருக்கணுங்க.
வியாழக்கிழமை அன்னைக்கு
பூஜை செய்கிற பெண்கள் உபவாசம் இருக்கணும், விரதம் இருக்கணும். எதையுமே நம்ம பூஜை செய்ய முடிகிற வரைக்கும் சாப்பிடக்கூடாதுங்க.
உபவாசத்தில் ஏதாவது ஆகாரம் எடுத்துக்கணும் அப்படின்னா
சக்கரவள்ளி கிழங்கு, தேன், பழம் அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. பால், மோர், தயிர் அதெல்லாம் நம்ம தவிர்த்துடணுங்க. நம்ம பூஜை செய்யும்போது என்ன செய்யணும்னா நெய்வேத்தியமாக காரடையும் வெள்ளடையும் நம்ம செய்யணுங்க. அதை தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. இதை எப்படி செய்யணுன்ற வீடியோவும் நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துக்கோங்க. காரடையும் வெள்ளடையும் நம்ம செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. முதல்ல நுனி வாழை இலை நம்ம சுவாமி ரூமில் போட்டுக்கணும். போட்டுட்டு அதில் காரடையும் வெள்ளடையும் வச்சு உருகாத வெண்ணெய் அதில் வைக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய் உடைக்கிற பழக்கம் இருக்குன்னா தேங்காவும் வச்சுக்கலாங்க. இதில் முக்கியமானது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் சரடு முக்கியமாக நம்ம வைக்கணுங்க. ஒரு வெள்ளை நூல் எடுத்து அதில் மஞ்சள் தடவி ஒரு பூவை அதில் கட்டி வீட்டில் எத்தனை சுமங்கலி பெண்கள் இருக்காங்களோ அத்தனை எண்ணிக்கைக்கு நீங்கள் எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற அம்பிகை படம், எத்தனை அம்பிகை படம், அம்பாள் படம் வச்சுருக்கோமோ, சிலை வச்சுருக்கோமோ அத்தனையும் நம்ம எண்ணிக்கணுங்க.
அதுக்கும் சேர்த்து அந்த மஞ்சள் கயிறை நம்ம எடுத்துக்கணுங்க, ரெடி பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் சுமங்கலி பெண்களை அழைக்கிறீங்கன்னா அவங்களுக்கும் சேர்த்து அந்த கயிறை மஞ்சள் கயிறை ரெடி பண்ணி வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி தாலி சரடு நம்ம மாற்றிக்கிட்டோன்னா ரொம்ப விசேஷங்க. ஏன்னா மாசி கயிறு பாசி படியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாள் தாங்க காரடையான் நோன்பு. அந்த அன்னைக்கு நம்ம திருமாங்கல்ய சரடையும் நம்ம மாற்றிக்கலாங்க. ஸோ திருமாங்கல்ய சரடும் வைக்கணும், இந்த மஞ்சள் கயிறு சரடும் நம்ம அந்த வாழை இலையில் வச்சுக்கணுங்க. இதை வச்சுட்டு நம்ம இந்த வாழை இலை போடும்போது வெள்ளை அடை, கார அடை, அதுக்கு மேலே உருகாத வெண்ணெய் வைக்கணும். இது ரொம்ப முக்கியமானதுங்க. உருகாத வெண்ணெய் தான் வைக்கணும். ஏன்னா நம்ம சாவித்திரி தேவி காட்டில் இருந்து தான் இந்த பூஜையை செஞ்சாங்க. எளிமையான பூஜை, காட்டில் கிடைக்கிற பொருளை வச்சு தான் அவங்க பூஜை செஞ்சுருக்காங்க. அந்த உருகாத வெண்ணெயை அவங்க வச்சுருக்காங்க. அதையே தான் நம்மளும் பின்பற்றிட்டு வந்துட்ருக்கோங்க. ஸோ வெள்ளை அடை, கார அடை, உருகாத வெண்ணெய், வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சள் கயிறு, சரடு, இதுதாங்க வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஒன்றொன்னா பொருள் வந்து பூஜை அறையில் வச்சுக்கிட்டே வரும்போது தமிழ் மந்திரம் சொல்லிக்கிட்டே தாங்க வைக்கணும். அது என்ன தமிழ் மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நோற்றேன், ஒரு காலம் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தாங்க நம்ம அந்த கார அடை, வெள்ளை அடை, உருகாத வெண்ணெய் இதெல்லாம் வச்சுக்கிட்டே நம்ம பூஜை செய்யணுங்க. இந்த தமிழ் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சரடை நம்ம எடுத்து கட்டிக்கும் போது ஒரு ஸ்லோகம் இருக்குங்க. அது சான்ஸ்கிரிட்டில் இருக்குது.
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நோன்பு சரடு கட்டும்போது இந்த மந்திரத்தை அவசியம் சொல்லணுங்க.
தூப தீப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்யணுங்க. பூஜை நிறைவு செஞ்சோடனே மஞ்சள் கயிறால் ஆன நோன்பு சரடு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்து முதல்ல நம்ம வீட்டில் உள்ள அம்பிகை படத்துக்கெல்லாம் நம்ம சாத்தணுங்க. வீட்டில் மூத்த சுமங்கலிங்க இருந்தாங்கன்னா அவங்க கையால் நம்ம அந்த சரடை கட்டிக்கலாங்க. வீட்டில் கணவன்மார்கள் இருந்தாலும் அவங்க கையாலேயும் நம்ம கட்டிக்கலாம். அவங்க கணவன்மார்கள் வெளியூரில் இருந்தாங்கன்னா நம்மளே அந்த சரடை எடுத்து நம்மளே கட்டிக்கலாங்க. கையிலையும் கட்டிக்கலாம், கழுத்துலேயும் கட்டிக்கலாங்க. இந்த மாதிரி தான் நம்ம காரடையான் நோன்பு அன்னைக்கு பூஜை செய்யணுங்க. பூஜையில் வச்ச கார அடை, வெள்ளை அடை இருக்கும் இல்லைங்களா, அதில் 2 அடை எடுத்து மறுநாள் பசுமாட்டுக்கு நம்ம தானமாக கொடுத்துடணுங்க. அந்த பிரசாத அடையை உங்கள் கணவனுக்கும் கொடுத்து அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப விசேஷங்க. வீட்டில் அழைச்ச சுமங்கலிக்கும் அந்த பிரசாத அடையை மங்கள பொருட்களோடு சேர்த்து அவங்களுக்கு கொடுக்கணுங்க. வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சள் குங்குமம் நம்ம பூஜையில் வச்சோம் இல்லைங்களா, மஞ்சள் கயிறு, நோம்பு சரடு, அந்த சரடையும் வச்சு அவங்களுக்கும் கொடுத்து ஆசீர்வாதம் நீங்கள் வாங்கிக்கணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பிரசாதத்தில் அந்த அடையை சாப்பிட்டு உங்கள் விரதத்தை நீங்கள் நிறைவு செஞ்சுக்கலாங்க. இப்படி தான் காரடையான் நோன்பை நம்ம நோற்கணுங்க. அந்த அன்னைக்கு இந்த மாதிரி காரடையான் நோன்பு இருக்கிறனால என்ன பலன்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கணவனுக்கு நீண்ட ஆயுளும், அவங்க வேலை வாய்ப்பில் நல்ல வளர்ச்சியும், நமக்கு தீர்க்க சுமங்கலி வரம் நமக்கு கிடைக்குங்க. மாசி கயிறு பாசி படியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அன்னைக்கு நம்ம தாலி கயிறு மாற்றிக்கிறது ரொம்ப விசேஷங்க. கன்னி பெண்களும் இதே மாதிரி காரடையான் நோன்பு அன்னைக்கு நோன்பு இருந்து அவங்க சுவாமியை கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல கணவன்மார்கள் அமைவாங்கங்க. அன்னைக்கு சொல்ல வேண்டிய நோன்பு சரடு மந்திரம், தமிழ் மந்திரம் எல்லாமே வீடியோவில் ஸ்லைட் ஷோவாக கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து வச்சு கூட படிச்சுக்கலாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் தரேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.